إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவர் நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி இவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதாத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதாத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
என்ன ஒரு ஆச்சரியம்! அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாமீம். இது மிகைத்தவனும் அறிந்தவனுமாகிய அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட வேதம். அவனை பாவத்தை அவன் பாவத்தை மன்னிப்பவன், மன்னிப்பு கூறுவதை ஏற்பவன், கடுமையாக தண்டிப்பவன், அருளுடையவன். அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. மீளுதல் அவனிடமே உள்ளது. ஏக இறைவனை மறுப்பவர் ஏக இறைவனை மறுப்போர் தவிர மற்றவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களில் தர்க்கம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் நகரங்களில் சொகுசாக திரிவது உம்மை ஏமாற்றிவிட வேண்டாம்.
இவர்களுக்கு முன் நூஹுடைய சமுதாயத்தினரும் அவர்களுடைய அவர்களுக்கு பின் பல சமுதாயத்தினரும் பொய்யென கருதினர். ஒவ்வொரு சமுதாயமும் தமது தூதர்களை தாக்க நினைத்தனர். பொய்யின் மூலம் உண்மையை அழிக்க தர்க்கம் செய்தனர். எனவே அவர்களை பிடித்தேன். எனது வேதனை எவ்வாறு அமைந்தது? ஏக இறைவனை மறுப்போர் நரகவாசிகள் என்ற உமது இறைவனின் கட்டளை உறுதியாகிவிட்டது. அர்ஷை சுமப்போரும் அதை சுற்றி உள்ளோரும் தமது இறைவனை போற்றி புகழுகின்றனர், அவனை நம்புகின்றனர். எங்கள் இறைவா, ஒவ்வொரு பொருளையும் அருளால் அறிவாலும் நீ சூழ்ந்திருக்கிறாய். எனவே மன்னிப்பு கேட்டு உனது பாவத்தை உனது மன்னிப்பு கேட்டு உனது பாவத்தை பின்பற்றியோரை மன்னிப்பாயாக. மன்னிப்பு கேட்டு உனது பாதையை பின்பற்றுவோரை மன்னிப்பாயாக. அவர்களை நரகத்தின் வேதனையை விட்டும் காப்பாயாக என்று நம்பிக்கை கொண்டோருக்காக பாவ மன்னிப்பு தேடுகின்றனர். எங்கள் இறைவா, அவர்களையும் அவர்களது பெற்றோர்களையும் வாழ்க்கை துணைகளையும் அவர்களது சந்ததிகள் நல்லோரையும் நீ வாக்களித்த நிலையான சொர்க்க சோலையில் நுழையச் செய்வாயாக. நீ மிகைத்தவன், ஞானமிக்கவன். அவர்களை தீமையிலிருந்து காப்பாயாக. நீ இன்று தீமையிலிருந்து நீ யாரை காத்து விட்டாயோ நீ அவருக்கு அருள் புரிந்து விட்டாய். இதுவே மகத்தான வெற்றி என்றும் பிரார்த்திக்கின்றனர். நீங்கள் நம்பிக்கை கொள்ள அழைக்கப்பட்ட போது மறுத்த நேரத்தில் உங்கள் மனதுக்குள் இருந்த வெறுப்பை விட உங்களை அல்லாஹ் வெறுத்து மிக பெரியது அல்லாஹ் வெறுப்பது மிக பெரியது என்று ஏக இறைவனை மறுப்ப மருத்துவருக்கு கூறப்படும். எங்கள் இறைவா, எங்களை இரண்டு தடவை மரணிக்கச் செய்தாய், இரண்டு தடவை உயிர்ப்பித்தாய். எங்கள் குற்றங்களை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். தப்பிக்க வழி ஏதும் உள்ளதா என்று அவர்கள் கேட்பார்கள். அல்லாஹ் மட்டும் பிரார்த்திக்கப்பட்டால் மறுத்தீர்கள், அவனுக்கு இணை கற்பிக்கப்பட்டால் அதை நம்பினீர்கள் என்பதே இதற்கு காரணம். உயர்ந்தவனும் பெரியவனுமாகிய அல்லாஹுக்கே அதிகாரம் உரியது. அவனே தனது சான்றுகளை உங்களுக்கு காட்டுகிறான். வானத்திலிருந்து உணவை உங்களுக்கு இறக்கி வைக்கிறான். திருந்துவோர் தவிர மற்றவர் படிப்பினை பெறுவதில்லை. ஏக இறைவனை மறுப்போர் வெறுத்த போதும் நீங்கள் வணக்கத்தை அல்லாஹுக்கே தூய எண்ணத்துடன் உரித்தாக்கி அவனிடமே பிரார்த்தியுங்கள். அவன் பதவிகளை உயர்த்துபவன், அரிசின் உரிமையாளன். சந்திக்கும் சந்திக்கும் நாள் பற்றி எச்சரிப்பதற்காக தனது அடியார்களின் தான் நாடியவர் மீது தனது உயிரோட்டமான கட்டளைகளை வழங்குகிறான். அவர்கள் வெளிப்பட்டு வரும் நாளில் அவர்களை பற்றி பற்றி எதுவும் அல்லாஹ்வுக்கு மறைந்ததா மறைந்ததாக இருக்காது. இன்று ஆட்சி யாருக்கு? அடக்கியாளும் ஏகனாகிய அல்லாஹ்வுக்கே. இன்று ஒவ்வொருவருக்கும் செய்ததற்கு இன்று ஒவ்வொருவரும் செய்ததற்கு கூலி கொடுக்கப்படும். இன்று எந்த அநியாயமும் இல்லை. அல்லாஹ் விரைந்து கணக்கெடுப்பவன்.
சீக்கிரம் வானத்தில் சீக்கிரம் வரவிருக்கும் நாளை பற்றி அவர்களுக்கு எச்சரிப்பீராக. அப்போது இதயங்கள் தொண்டை குழிக்குள் தொண்டை குழிகளுக்கு வந்து அதை மென்று விழுங்குவோராக அவர்கள் இருப்பார்கள். அநீதியிழைத்தோருக்கு எந்த நண்பனும் எந்த நண்பனும் அங்கீகரிக்கப்படும் பரிந்துரைப்பாளனும் இல்லை. கண்களில் சாட்டை மூலம் கண்களில் சாடைகள் மூலம் செய்யப்படும் துரோகத்தையும் உள்ளங்கள் மறைந்திருப்ப மறைத்திருப்பதையும் அவன் அறிவான். அல்லாஹ்வே நியாய தீர்ப்பு அளிப்பான். அவனின்றி அவர்கள் யாரை அழைக்கின்றார்களோ அவர்கள் எது எது பற்றியும் தீர்ப்பளிக்க மாட்டார்கள். அல்லாஹ் செவியுறுபவன், பார்ப்பவன். பூமியில் அவர்கள் பயணித்து தமக்கு முன் இருந் இருந்தோரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனிக்க வேண்டாமா? வலிமையிலும் பூமியில் விட்டு சென்ற தடயங்களிலும் இவர்களை விட அவர்கள் மிகத்திருந்தனர். அவர்களது பாவங்கள் ஏராளமாக அவர்களது பாவங்கள் காரணமாக அல்லாஹ் அவர்களை தண்டித்தான். அவர்களை அல்லாஹ்விடமிருந்து காப்பவர் யாரும் இருக்கவில்லை. அவர்களிடம் அவர்களின் தூதர் தூதர்கள் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்த போது மறுத்ததே இதற்கு காரணம். எனவே அவர்களை அல்லாஹ் தண்டித்தான். அவன் வலிமையுள்ளவன், கடுமையாக தண்டிப்பவன். மூசா தமது சான்றுகளுடன் தெளிவான ஆற்றலுடன் ஃபிரௌன், ஹாரூன் ஹாரூன் ஆகியோரிடம் மூசா தனது சான்றுகளுடன் தெளிவான ஆற்றலுடனும் ஃபிரௌன், ஹமான், ஹா காரூன் ஆகியோரிடம் அனுப்பினோம். பெரும் பொய்யரான சூனியக்காரர் என்று அவர்கள் கூறினர். நம்மிடமிருந்து அவர்களிடம் உண்மையை அவர் கொண்டு வந்த போது, இவரை நம்பியோரின் ஆண் மக்களை கொன்றுவிடுங்கள், அவர்களின் பெண்களை உயிருடன் விட்டுவிடுங்கள் என கூறினர். நம்மை மறுப்போரின் சூழ்ச்சி தவறிலேயே முடியும். அதற்கலாவலையும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதி அனுமதித்த அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நசீனா வ அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், சேவையுற்றும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தேர்வு அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்ற மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். காலையிலும் இரவிலும் நூறு தடவை ஓதுங்கள், உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பளிப்பான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் திக்ர் ஓதிக்கிட்டே இருங்க இன்ஷா அல்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதிக்கிட்டே இருங்க. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் ஷிர்க் வைக்காமலும் யாரையும் கொலை செய்யாமலும் முக்கியமாக வட்டிக்கு வாங்காமலும் இன்ஷா அல்லாஹ் வாழ பாருங்கள். நன்மையை உங்கள் தீமையை தடுங்க இன்ஷா அல்லாஹ். ஈர் உலகத்துக்கும் துவா கேளுங்க. அல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். துவா கேளுங்க. தொழுகை மூலம் பொறுமை மூலம் உதவி தேடுங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய பொருளாதாரத்தில் ரஹமத்தையும் பரக்கத்தையும் தந்தார்கள் புரிவான் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி ஆகிரதனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.